வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Rejiya பேசுகிறேன். 1001 இரவுகள் Episode 6. வாங்க நேயர்களே, மாமன்னருடைய கட்டளைக்கு உட்பட்டு ஷாஜாத் கதைகளை எப்படி கொண்டு செல்றான்னு பார்ப்போமா? அந்த கன்றுக்குட்டி என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. துள்ளி குதிச்சு அவனுடைய காலுக்கு பக்கத்துல மண்டியிட்டு கதறிய அந்த கன்றுக்குட்டியை விட்டு வேறொரு பசுவை வெட்ட சொன்ன போது என் மனைவி வந்து, இந்த கொழுத்த கன்றையே வெட்டினால் நிறைய கொழுப்பும் மாமிசமும் கிடைக்குமே அப்படின்னு சொன்னான். நான் சம்மதிக்கவே இல்லை. வேறொரு பசுவே அதுக்கப்புறமா வெட்டப்பட்டுச்சு. மறுநாள் நான் தனித்திருக்கும் போது அந்த இடையன் என் பக்கத்துல வந்து நின்றான். ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னான். நானும் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிற ஆவல்ல உடனே சொல் அப்படின்னு சொன்னேன். நேற்று நீங்க வெட்ட வேணான்னு சொன்னீங்க இல்லையா ஒரு கன்றுக்குட்டி, அந்த கன்றுடன் நான் என் வீட்டுக்கு போனேன். வீட்டிலிருந்து என் மகள் அந்த கன்றுக்குட்டியை பார்த்ததும் நாணப்பட்டு தன் முகத்திரையை இழுத்து மூடிக்கிட்டா. அதுக்கப்புறமா அழ ஆரம்பிச்சிட்டா. என்கிட்ட முன்னறிவிப்பு இல்லாம இப்படி ஒரு இளைஞரை முன் கொண்டு வருகிறீர்களே என்றாள். வியப்பால சுற்றுமுற்றும் பார்த்தேன். கன்றையும் என்னையும் தவிர அங்க வேற யாருமே இல்லையே. மகளே, வேறு யாருமே இங்கில்லாதப்போ இளைஞரை கூட்டி வந்ததாக சொல்றியே, இது என்ன விந்தை, புரியவில்லை அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு என் மகள், அப்பா, உங்களுடன் இருக்கும் கன்றுக்குட்டி யாருன்னு தெரியுமா? அது நம்முடைய எஜமானாரின் மகன். நம்மளுடைய மூத்த எஜமானி அவங்களுக்கு தெரிஞ்ச மந்திர சக்தியால சின்ன எஜமானி அம்மாவை பசுவாகவும் அவளுடைய மகனை கன்றாகவும் மாத்திட்டாங்க. பசு உருவில இருந்த இவனுடைய தாயாரை தான் நீங்க வெட்டி விட்டீங்களே. தோலை உரித்ததும் கொழுப்போ மாமிசமோ இல்லாததை பத்தி கண்டிருப்பீங்களே, அதுக்காகவே தான் நான் அழுதேன் அப்பா அப்படின்னு சொன்னான். இதை கேட்டனா எஜமானராகிய தங்களிடம் கூற ஓடோடி வந்தேன் அப்படின்னு சொன்னான் அந்த இடையன். இடையனுடைய மகளும் மந்திர வித்தைகளில் நல்லா தேர்ச்சி பெற்றவள்தான். அதனால இதையெல்லாம் அவளால சொல்ல முடிஞ்சது. நானும் இடையனை அழைத்து கொண்டு அவன் மகளை சந்திக்க போனேன். அவளை சந்தித்து கேட்டதில் வெட்டப்பட்ட பசு என்னுடைய இரண்டாவது மனைவி என்றும் இந்த கன்று என் மகன்தான் என்றும் தெரிய வந்துச்சு. உன்னால் என் மகனை பழையபடி உருமாற்றி தர இயலுமா அப்படின்னு கேட்டேன். அவள் இரண்டு நிபந்தனைகளுக்கு நான் உட்பட்டால் உருமாற்றுவதாக சொன்னாள். உங்கள் மகன் பழைய உருவம் எடுத்ததும் நான் அவரை மணக்க அனுமதிக்க வேண்டும். இப்படி உருமாற்றிய உங்கள் முதல் மனைவியை என் இஷ்டப்படி வேறு ஒரு உருவமாக மாற்ற அனுமதிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுடைய முதல் மனைவி என்ன தொந்தரவு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னான். நானும் இந்த இரண்டு நிபந்தனைகளுக்கும் ஒப்புக்கொண்டேன். பிறகு அவள் அருகில் உள்ள கிணற்றிலிருந்து தண்ணீரை கொண்டு வர சொல்லி வெகு நேரம் மந்திரித்தாள். அந்த மந்திர நீரை கன்றுக்குட்டியின் மேல் தெளித்தாள். உடனே கன்றுக்குட்டி உருமாறி தன் சுயரூபத்துடன் என் மகனாக மாறியது.
வியைப்பாலும் துயரத்தாலும் துடித்த நான் மகனை சேர்ந்தணைத்து உச்சி முகந்தேன். என் மகன் நடந்த வரலாறுகள் அனைத்தையும் சொன்னான். இடையனின் மகளை என்னுடைய வீட்டிற்கும் அழைத்து சென்றேன். என் மூத்த மனைவியை மந்திர நீர் தெளித்து ஒரு மானாக அந்த இடைப்பெண் மாற்றிவிட்டாள். நானும் வாக்களித்தபடி என் மகனுக்கு அந்த இடைப்பெண்ணுக்கும் கோலாகலமாக திருமணத்தை நடத்தி வைத்தேன். ஏ பூதராஜனே, இதுதான் என்னுடைய கதை. என்னுடன் இருக்கும் இந்த மானே என் மூத்த மனைவி என்று சொன்னான் முதியவன். இந்த கதையை கேட்டதும் பூதம் மிகவும் ஆச்சரியப்பட்டு வாக்களித்தபடியே வணிகனின் குற்றத்தில் 1/3 பாகத்தை மன்னித்து விட்டது. அதுக்கப்புறமா இரண்டு நாய்களுடன் வந்தவன் பூதத்தை பார்த்து, என் கதையையும் கேள், உனக்கு பிடிச்சிருந்தா வணிகனோட 1/3 பாக குற்றத்தை மன்னிச்சிடுவியா அப்படின்னு கேட்டான். பூதம் மறுபடியும் கதை கேட்கும் ஆசையினால சம்மதிச்சு இரண்டு நாய்களோட வந்தவனுடைய கதையை சொல்ல சொல்லுச்சு. அவனும் அவனுடைய கதையை சொல்ல ஆரம்பிச்சான். பூதங்களின் மாமன்னரே, கேளுங்கள். எனக்கு இரண்டு சகோதரர்கள் இருந்தாங்க. என்னுடைய தந்தை இறக்கும்போது 3000 தினார்கள் மட்டுமே வச்சுட்டு செத்தாரு. நாங்கள் மூவரும் அதை சமமாக பங்கிட்டு கொண்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். என் இளைய சகோதரர்கள் 2 பேருமே கடல் தாண்டி வணிகம் செய்ய கப்பல் ஏறி போயிட்டாங்க. நான் மட்டும் என்னுடைய வியாபாரத்தை கவனிச்சுக்கிட்டு ஊரிலேயே இருந்துட்டேன். பல வருஷம் கழிஞ்சு போயிடுச்சு. ஒருவர் பின் ஒருவரா என் சகோதரர்கள் ஒன்றும் இல்லாத பக்கிரிகளாக ஊர் வந்து சேர்ந்தாங்க. நான் அவங்க மேல இரக்கம் கொண்டு அவங்கள என்னுடனேயே வச்சுக்கிட்டேன். என் வியாபார லாபத்திற்கு சம பங்கு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அவங்களும் நன்றி விசுவாசத்தோட நடந்து கொண்டாங்க. வியாபாரம் செழி தோங்கியது. பிறகு ஒரு நாள் நான் என் இளைய சகோதரர்கள் 2 பேரும் கடல் தாண்டி வியாபாரத்துக்கு போய் வரலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் முதல்ல சம்மதிக்கவே இல்லை. அவங்களுடைய நச்சரிப்பு தாங்காம அதுக்கப்புறமா ஒப்புக்கொண்டேன். இந்த நிலைமையில அப்போ என்கிட்ட இருந்த மொத்த காசுகள் 6000 தினார்கள். நான் 3000 தினார்களை யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல புதைச்சி வச்சுட்டு மீதம் இருந்த 3000 தினார்களோடவே புறப்பட்டு போனேன். நாங்கள் 3 பேரும் கடல் தாண்டி தூர தேசம் போய் வியாபாரம் செஞ்சோம். ஏராளமான லாபம் சம்பாதிச்சோம். பெருத்த லாபத்தோட வியாபார பொருட்களை ஒரு கப்பல்ல ஏற்றி எங்களுடைய நாட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தோம். இடையில வர வழியில ஒரு தீவுல ஒரு நாளை கழித்தோம். அந்த தீவுல நான் ஒரு அழகிய இளம் பெண்ணை பார்த்தேன். அவள் கந்தல் உடையை உடுத்தி பிச்சைக்காரி மாதிரி இருந்தா. உங்களை பார்த்தா தாளார குணமுடையவராக தெரியுதே, என்னையும் உங்க கூட கப்பல்ல ஏத்தி போங்கனே, நான் உங்களுக்கு விசுவாசமிக்க மனைவியா இருப்பேன் அப்படின்னு என்னை கெஞ்சினா. நானும் அவளுடைய அழகையும் இந்த கஷ்ட கோலத்தையும் கண்டு சம்மதிச்சு கப்பலுக்கு அழைச்சிக்கிட்டு போனேன். கப்பலுக்கு போனதுக்கு அப்புறமா என் இளைய சகோதரர்களுக்கு அவளை அறிமுகப்படுத்தி வச்சேன். நல்ல உடைகளை அவளுக்கு உடுக்க கொடுத்தேன். அன்னையிலிருந்து கணவன் மனைவியா வாழ்ந்தோம். ஒரு நாள் கப்பல் கடல்ல போய்கிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு இரவு நானும் என் மனைவியும் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தோம். அப்போது என்னையும் என் மனைவியையும் ஒழித்து விட்டால் சொத்துக்கள் முழுவதையும் தாங்களே எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பேராசையால என் இளைய சகோதரர்கள் 2 பேருமே சேர்ந்து எங்களை தூக்கி கடல்ல எரிஞ்சிட்டாங்க. கடல்ல தூக்கி எரியப்பட்டதுமே என்னுடைய மனைவி ஒரு பெண் பூதமா மாறிட்டா. அவள் தன் கைகளால என்னை ஏந்தி கொண்டு பின் வான மார்க்கமா என்னை தூக்கி கொண்டு ஒரு தீவை அடைந்தாள். அங்கு இறக்கி விட்டாள் என்னை. அதுக்கு பிறகு மாயமாக மறைந்து போனாள். தனியே விடப்பட்ட நான் என் துர்பாக்கியத்தை நினைத்து அழுது கொண்டிருந்தேன். மறுநாள் அந்த பெண் பூதம் என் முன்னாலே தோன்றி, நான் தான் உங்களுடைய மனைவியாக இருந்தேன். உங்கள் அழகு என்னை வசீகரிக்கவே நான் மானிட பெண்ணாக உருமாற்றம் அடைந்து உங்கள் எதிரே வந்து மனைவியாய் என்னை ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினேன். நீங்களும் என்னை நல்ல குணத்துடன் ஏற்றுக்கொண்டீர்கள். பேராசையால் உங்களுடைய சகோதரர்கள்தான் நம்மை கொல்வதற்காக கடலில் தூக்கி எறிந்தார்கள். அதனால் அந்த நயவஞ்சகர்களை இப்போதே கொன்று கப்பலுடன் கடலில் ஆழ்த்தி கொல்லப் போகிறேன் அப்படின்னு சொன்னான். நான் சகோதர பாசத்தால அவங்களுக்கு தீங்கிழைக்க வேணாம் அப்படின்னு பெண் பூதத்துக்கிட்டே வேண்டிக் கொண்டேன். நீண்ட நேரம் விவாதத்திற்கு அப்புறமா பூதம் மனமிறங்கி ஒப்பு கொண்டுச்சு. வான மார்க்கமா தூக்கிட்டு போய் என்னை என்னுடைய வீட்டு மாடி மேலே விட்டுட்டு மாயமா மறைஞ்சு போயிடுச்சு. மறுநாள் முன்பு புதைச்சி வச்சிருந்த 3000 தினார்களை தோண்டி எடுத்துக்கிட்டு பழையபடி என்னுடைய கடையை திறந்து வியாபாரத்தை மறுபடியும் துவக்கி வந்தேன். கடையை அன்னைக்கு நேரமாவிருந்ததுனால மூடிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன். வீட்டோட வாசப்படியில இந்த 2 நாய்க்குட்டிகளும் கட்டி வைக்கப்பட்டிருந்துச்சு. என்னை கண்டதும் அந்த நாய்கள் அழுதுது. என்னுடைய காலை நக்கி சுத்தி சுத்தி வந்துச்சு. எனக்கு ஒண்ணுமே புரியல, திகைச்சு போயிட்டேன். அப்போ அந்த பெண் பூதம் மறுபடியும் வந்து, நாய்களாக இருப்பவங்கள் தான் உங்களுடைய நயவஞ்சக சகோதரர்கள். நான் எவ்வளவு தடுத்தும் என்னுடைய சகோதரி ஒருத்தி என்னுடைய கதையை எல்லாம் முழுதுமாக கேட்டுவிட்டு கோப ஆவேசத்தோடு நாயாக மாற்றி என்னிடம் கொண்டு வந்தாள். நான் தான் 2 நாய்களையும் உங்கள் வீட்டு வாசலில் கட்டி போட்டேன். இன்னும் 10 வருஷங்கள் கழிந்ததும் நானே இவர்களை மீண்டும் மனிதர்களாக மாற்றிவிடுகிறேன் அப்படின்னு கூறிவிட்டு என்கிட்ட விடை பெற்று கொண்டு போய்விட்டா. இது நடந்து 10 வருடங்கள் ஆக போகிறது. அதனால் என் சகோதரர்களின் சாப விமோச்சனத்துக்காக அந்த பெண் பூதத்தை தேடி போய்கொண்டிருந்தேன். வழியில் இந்த வணிகனின் சோக வரலாற்றை கேட்டேன். என்னதான் நடக்கிறது பார்ப்போம் அப்படின்னு நீ வரும் வரை இங்கிருந்தேன் அப்படின்னு சொன்னா நாய்களோட வந்தவன். இந்த கதையை கேட்ட பூதம் உண்மையிலேயே மகிழ்ந்து வாக்களித்தபடி வணிகனின் குற்றத்தில் மீண்டும் 1/3 பாகத்தை குறைத்து மன்னித்தது. இப்படி இந்த கதையை சொல்லி முடிச்சா ஷஹஜாத். அப்படி சொல்லி முடிக்கிறப்போ பொழுது விடியும் நேரம் ஆயிடுச்சு. மன்னர் ஷாரியர் கதையோட சுவாரஸ்யத்துல ஆழ்ந்து போயிருந்தார். கதை கேட்கும் ஆவல்ல உந்தப்பட்ட பேரரசர் ஷாரியர், கோவேறு கழுதையோட வந்தவனுடைய கதையை சொல்லலையே, அவன் கதையை கேட்ட பூதம் இறுதியில என்னதான் செஞ்சது அப்படிங்கிறத பற்றி இன்றிரவு நீ சொல்லலாம் அப்படின்னு கட்டளையிட்டார். அப்படின்னா இன்றைய காலையிலையும் ஷஹஜாத்துக்கு மரண தண்டனை இல்லை. நாளை மீண்டும் ஷஹஜாத் ஒரு கதையை சொல்வார். நாமும் நாளை வேறொரு எபிசோட்ல சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.